வணக்கம் நண்பர்களே, T N P S C group two two A preliminary examination இன்றைய தினம் நீங்கள் எழுதிருப்பீங்க. ஸோ அதில் நீங்கள் பொது அறிவு, ஜெனரல் நாலேஜ் அண்டு ஆப்டிடியூட் அப்படின்றதுக்கான ஆன்சர் கீ நம்ம இன்னைக்கு வந்து இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் வந்து. ஸோ நம்ம இதை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி ஏழு நடந்த இது டிகிரி ஸ்டாண்டர்ட் சிலபஸ் அப்படின்னு பார்க்கணும் ஜிகே. ஸோ அது குரூப் ஒன்னை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருந்தது அப்படின்னா ஈஸியாக தான் இருந்தது கம்பேரிட்டிவ்லி அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஆப்டிடியூட் அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்னா வந்து டைம் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மினிமம் ஒரு ஏழு கேள்வியாவது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம் வந்து எடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு இன்னும் அதிகமாக கூட இருந்திருக்கும் கூடுதலாக. ஆனால் ஏழு கேள்வி வந்து டைம் அதிகமாக எடுத்ததுனால, அது மட்டும் இல்லாமல் நமக்கு லாங்குவேஜ்லையும் அதிகமான டைம் எடுத்ததுனால நம்ம மேக்ஸில் டுவெண்ட்டி கிட்ட நெருங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா படா பாடுபட்ட மாதிரி தான் இன்னைக்கு எக்ஸாம் ஹாலில் இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வழக்கமாக நமக்கு வந்து group four group two two A அப்படின்றது டைம் ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் இந்த தடவை நமக்கு டைம் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமேட்டிக்காக மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி குரூப் ஒன் எக்ஸாம்ல தான் நமக்கு இந்த மாதிரி இருக்கும், மாறி இருக்கு. நம்ம ஏற்கனவே ஸ்டூடெண்ட்க்கு அட்வைஸ் பண்றதுதான் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது எதுக்குன்னா டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ டெஸ்ட்டே எழுதாம போன மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில நூற்றம்பது நூற்றி அறுபது நூற்றி எழுபது கொஸ்டின் முடிக்கும் போது கடைசி பத்து நிமிஷம் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ கடைசியில் என்ன போட்டேன் அப்படின்னு சொல்லி தெரியாம தெரியாம அப்படியே செட் பண்ணிட்டு வந்த மாணவர்கள் வந்து பலர் இருக்கீங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால தயவு செஞ்சு நீங்கள் எக்ஸாம் அப்படின்றது நமக்கு தேர்வு வச்சு தான் செலக்ட் பண்றாங்க அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக வந்து பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம். இது மூலியமா உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நீங்கள் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கா வச்சு நீங்கள் அடுத்து ஆரம்பிக்கிறீங்க அல்லது group two two A mains போறீங்க, குரூப் டூ ஏ மெயின்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னா அங்கேயும் உங்களுக்கு இதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகே, இப்போ இதெல்லாம் வேணாம் ஆன்சர் கீக்கு போங்க அப்படின்னு நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது, அட்வைஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இந்த எக்ஸாம் அப்படின்னு நமக்கு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு பாடத்தை வந்து நமக்கு சொல்லும். அந்த பாடம் என்ன அப்படின்னா இதுதான் வந்து. ஸோ அதை மனசுல நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து நீங்க எழுத போற குரூப் டூ மெயின்ஸ்க்கு நல்லது. அண்ட் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க எழுத போற பிரிலிம்ஸ்க்கு நல்லது அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் கட் ஆஃப் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம கடைசியா வந்து சொல்றோம் ஃப்ரெண்ட் எப்படி என்னன்ட்டு. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு வந்திருக்க கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் போர்ட் பண்ணிருக்கிறதுல ஸோ நூத்தி ஒன்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுல மேட்ச் the following வந்து சூஸ் the correct option அப்படின்னு இருக்கு. Chloroform C C L three and N O two அப்படின்றதுக்கான ஆன்சர் என்ன சி மூணு நாலு ஒன்னு ரெண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதில் அப்படியே இங்கிலீஷ் தமிழ்ல வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் அப்படியே சொல்றேன் ஃப்ரெண்ட். அப்படி இல்லைன்னா அப்படியே இங்கிலீஷ்ல ரீட் பண்ணிட்டு போயிடுறேன். ஸோ அடுத்து நூத்தி ரெண்டு வந்து which of the following statement are true about Nordics அப்படின்றது கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ நார்டிக்ஸ் குறித்த பின்வரும் கூற்றுகள் உண்மையான கூற்று எது அதுதான் கேள்வி. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பி வந்து ஒன்னு மூணு மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். ஒன் அண்ட் த்ரீ ஒன்லி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி மூணா கேள்வி கரெக்ட் எது கேட்டிருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா so Satakarni was the first அப்படின்றது கொஸ்டின் வந்து. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன்லி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சதகர்ணி சாதவாகனம் அப்படின்றது ஆப்ஷன் வந்து ஏ மூன்று மட்டும் அப்படின்னு பார்க்குறோம்.
ஸோ அதுக்கு அடுத்து நூத்தி நாலு which among the following அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதில் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பத்தி ட்ரூன்னு கேட்டிருக்காங்க. The father of Indian National Congress கொஸ்டின்ல வந்து ஆப்ஷன் வந்து B one and three only அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுல இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை அப்படின்ற கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து B one and three only அப்படிங்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்து இன்கார்பரேஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்றது கேள்வி வந்து so option A forty second constitution amendment act nineteen seventy six அப்படின்னு பார்க்கிறோம். இந்திய சட்டத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் அப்படின்னு ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வந்து. அடுத்து நூத்தி ஆறாவது கேள்வி வந்து so nineteen ninety four Tamil Nadu Panchayat act பத்தி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து B one and three only அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுல பஞ்சாயத்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தொடர்பானவற்றில் சரியானது எவை அப்படின்னா ஆன்சர் வந்து பி ஒன்று மற்றும் மூன்று அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஃபைண்ட் இன்கரெக்ட்லி பேர்டு கேட்டிருக்காங்க. கமிஷன் இயர் ஆஃப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கேட்டிருக்காங்க. என்ஹெச்ஆர்சி வந்து ஸோ அதை பத்தி கேட்டிருக்காங்க. சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் பத்தி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து C three and four only வந்து. ஸோ தேசிய மனித உரிமைகள் ஆணையம் மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா three and four only option C வந்து. அடுத்து Tamil Nadu government celebrated April twenty nine அப்படின்ற கேள்வியில ஆப்ஷன் ஏ அந்த பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ தமிழக அரசு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்தாம் தேதி என்ன ஏ வந்து பாவேந்தர் பாரதிதாசன் வந்து. அடுத்து which which is are key features அப்படின்னு உமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லை பத்தி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து B one and four only அப்படின்னு பார்க்கிறோம். செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மக்களவை நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடுல ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பி ஒன்று மற்றும் நான்கு ஒன்று மற்றும் நான்கு மற்றும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து choose right matches N H S C B H I அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரிவாக்கம் வந்து கேட்டிருக்காங்க. So option A one and three are correct அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ தேசிய சுகாதார சேவை அண்ட் ஆரம்ப சுகாதார நிலையம் அது வந்து ஒன்று மற்றும் மூன்று சரியானவை அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி பதினொன்னு வந்து அசஸ் அண்ட் ரீசன் கொஸ்டின் வந்து quality of life of people அப்படின்றதுல ஆப்ஷன் வந்து B both A and R are true and R is the correct explanation of A அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ கூற்று காரணம் இதுல தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வாழும் அப்படின்ற கேள்வியில நமக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து ஆப்ஷன் வந்து பி ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி மற்றும் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்து மேட்ச் the following schemes வந்து கேட்டிருக்காங்க. மதி பசார் வந்து ஸோ அதுல வந்து மேட்ச் வந்து கிரீன் எனர்ஜி வந்து ஒன்னு இருக்கு. ஸோ அது அதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஆன்சர் வந்து பி நாலு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு. ஸோ நாலு ஒன்னு ரெண்டு மூணுன்னு பார்க்கிறோம். அடுத்து பின்வருவற்றை அவற்றின் திட்டங்களுடன் பொருத்துவோம். மதி பஜார் வந்து ஏ கொடுத்திருக்காங்க, ஒன்னு வந்து சுத்தமான எரிசக்தி. அந்த கேள்வியில நமக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பி நாலு ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து which are the following statement true கேட்டிருக்காங்க மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ்ல. ஸோ அது ஆப்ஷன் வந்து சி வந்து ஒன் அண்ட் டூ ஒன்லி அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சி ஒன்று மற்றும் இரண்டு மட்டுமே அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அடுத்து நூத்தி பதினாலு which are the following statement true Khilji building அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து டி ரெண்டு டூ ஒன் த்ரீ ஒன்லி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ கில்ஜிகளின் கட்டிடம் அப்படின்றதுல வந்து நமக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி இரண்டு மற்றும் மூன்று மட்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி பதினஞ்சு arrange the following chronological order கேட்டிருக்காங்க. சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு ஆரம்பிக்கிற கேள்வியில வந்து ஆப்ஷன் வந்து டி நாலு மூணு ரெண்டு ஒன்னு அப்படின்னு பார்க்கிறோம். சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்னு தொடங்கக்கூடிய கேள்வியில வந்து ஆப்ஷன் வந்து டி நாலு மூணு ரெண்டு ஒன்னு வந்து. ஸோ அதுக்கு அடுத்து match the following books author name அப்படின்னு திருக்குறள் உரைவளம் அப்படின்றது வந்து பொறுத்துக்களை ஏல இருக்கு. அண்ட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா வாசி குழந்தை சாமி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஆப்ஷன் வந்து ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்னு. புத்தகங்கள் ஆசிரியர்கள் திருக்குறள் உரைவனம் அப்படின்னா வாசி குழந்தை சாமி வந்து ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்னு வந்து. அதுக்கு அடுத்து அந்த அரேஞ்ச் கிரானாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு பாரு, பல்லவா கிங்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க, சிம்ம விஷ்ணு பத்தி கேட்டிருக்காங்க, பல பல்லவ ஆட்சியாளர்கள் பத்தி. ஸோ ஆப்ஷன் வந்து ஏ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப காலவரிசைப்படி மன்னர்கள் அப்படின்னு கேட்கும்போது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிறோம். அடுத்து பல்லவர்கள். அடுத்து நூத்தி பதினெட்டு வந்து so who was the female poet அப்படின்றது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பி வந்து காவல் பெண் அப்படின்னு பார்க்கிறோம். சங்ககால தமிழ் சமூகத்தில் தோன்றுவேன் மாதை அப்படின்ற பாடிய பெண் பெண்பால் புலவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பி காவல் பெண் அப்படின்னு பார்க்கிறோம். நூத்தி பத்தொன்பது three men or two four women maths question வந்து ஆன்சர் வந்து ஏ ஒன் டே, மூன்று ஆண்கள் அல்லது நான்கு பெண்கள் அப்படின்னு தொடங்கக்கூடிய அல்லது பன்னெண்டு சிறுவர்கள் அப்படின்ற கேள்வியில ஆப்ஷன் வந்து ஏ ஒரு நாள் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி இருபது sheets of mathematics physics biology அப்படின்றது நமக்கு option A two is three is four அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஒரு பள்ளியில் கணிதம் இயற்பியல் உயிரியல் அப்படின்றது நமக்கான ஆப்ஷன் என்ன ஏ ரெண்டு ரெண்டு is மூணு is நாலு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி இருபத்தி ஒன்னு the cost of fifteen kilogram of sugar அப்படின்றது ருபீஸ் டூ ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்றது ஆப்ஷன் சி ருபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ அப்படின்னு பார்க்கிறோம். பதினைந்து கிலோகிராம் சர்க்கரை விலை அப்படின்னா ஆப்ஷன் சி மூணாயிரத்தி மூணு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து நூத்தி இருபத்தி ரெண்டு the income of person is increased அப்படின்னா option A reduced by one percentage அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டு அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஒரு சதவீதம் குறைகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி இருபத்தி மூணு Ravi ranks ninth in class அப்படின்னு பார்க்கிறோம். ஆன்சர் வந்து பி பதினேழு வந்து. ஸோ மாணவர்கள் உள்ள நாற்பத்தைந்து மாணவர்கள் உள்ள வகுப்பில் அப்படின்ற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து பி பதினேழு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். அடுத்து நூத்தி இருபத்தி நாலு if danger is coded அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது வந்து ஆப்ஷன் வந்து டி வந்து பத்தொன்பது ஏழு ஒன்பது பதினாலு பதினைந்து இருபது பதினொன்னு வரும். டேஞ்சர் என்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் வந்து டி வந்து கடைசி ஆப்ஷன் வந்து நமக்கு இருக்கு. அதுக்கு அடுத்து carbon serves for the following அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து D one one two and three அப்படின்னு பார்க்கிறோம். உயிரினங்களின் கார்பன் கீழ்கண்ட எந்த பணி அப்படின்றது வந்து நமக்கு டி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி இருபத்தி ஆறு வந்து எசென்சியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேக்னெட்டிக் அப்படின்றது இருக்கு. ஸோ ஆப்ஷன் வந்து டி ஒன்னு ரெண்டு அண்ட் நாலு one one two and four are correct அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ மின்காந்தங்கள் தயாரிக்க அப்படின்றதுல நமக்கு அந்த கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து டி வந்து ஒன்னு ரெண்டு மற்றும் நான்கு சரி அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து நூத்தி இருபத்தி ஏழு Consider statement soil and choose right ஆன்சர்னா soils இருக்குல்ல, ஸோ அதில் வந்து ஆப்ஷன் வந்து B one and three are correct அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மண் பற்றிய கூற்றில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்ற கேள்வியில வந்து நமக்கான ஆப்ஷன் அப்படின்னு பி ஒன்று மற்றும் மூன்று சரியானது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி இருபத்தி எட்டு வந்து so permanent settlement Lord Curzon அப்படின்றது ஃபர்ஸ்ட். அதுல வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா D three and four are correct அப்படின்னு பார்க்குறோம். சரியாக பொருந்தில நிரந்தர நிலவரி திட்டம் கர்சன் பிரபு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆப்ஷன் வந்து டி மூன்று மற்றும் நான்கு சரி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து arrange the following chronological order அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் நேஷனல் ஆர்மி ட்ரையல் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதுல வந்து ஆப்ஷன் சி மூணு ரெண்டு நாலு ஒன்னு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சரியான காலவரிசை அப்படின்னு இந்திய தேசிய ராணுவ மீதான விசாரணையை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து சி மூணு ரெண்டு நாலு ஒன்னு வந்து. அடுத்து நூத்தி முப்பதாவது கேள்வி வந்து ட்ரூ கேட்டிருக்காங்க ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல டு ப்ரொடெக்ட் சாவர்னிட்டி அப்படின்னு ஆப்ஷன் வந்து சி ஒன்னு ரெண்டு one and two one two and three only அப்படின்னு பார்க்குறோம். அடிப்படை கடமைகள் அப்படின்ற கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஆன்சர் வந்து சி ஒன்னு ரெண்டு மற்றும் மூன்று மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி முப்பத்தி ஒன்னு வந்து பிரசிடென்ட்ஸ் கேட்டிருக்காங்க டேபிள் ஆஃப் பிரசிடென்ட்ஸ்ல பி வைஸ் பிரசிடென்ட் ஸ்பீக்கர் அப்படின்றத ஆன்சர் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ முன்னுரிமை அப்படின்னு பார்க்கணும் அட்டவணை வரிசைப்படி பி துணை ஜனாதிபதி மக்களவை சபாநாயகர் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி முப்பத்தி ரெண்டு ரீட் the following passage அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுல a nation or society without the participation of women cannot அப்படின்னு ஆப்ஷன் வந்து B importance has to be given to reduce the gender discrimination அப்படின்னு பார்க்கிறோம். கீழ்கண்ட பத்தியினை வாசித்து பின்வரும் குழந்தைக்கு அப்படின்னு பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் அப்படின்னு தொடங்கக்கூடிய பத்தி இருக்குல்ல. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி பாலின வேறுபாட்டினை குறைப்பதற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி முப்பத்தி மூணு வந்து N C D C National Cooperative Development Corporation வந்து ஆன்சர் வந்து C one and four only அப்படின்னு பார்க்கிறோம். தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு கழகம் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி ஒன்று மற்றும் நான்கு மட்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி முப்பத்தி நாலு மேட்ச் பத்தி கேட்டிருக்காங்க. ரிப்போர்ட் ஆஃப் ரயத்வாரி சிஸ்டம் தந்தை பெரியார் பார்க்கணும் ஏ அண்ட் ஒன் வந்து. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து டி ரெண்டு நாலு ஒன்னு மூணு அப்படின்னு பார்க்கிறோம். பின்வரும் திட்டங்கள் கருத்து அப்படின்னு பார்க்கும்போது ரயத்வாரி திட்டம் அறிக்கை தந்தை பெரியார்ல ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து டி அப்படின்னு பார்க்கிறோம் ரெண்டு நாலு ஒன்னு மூணு. அடுத்து initiative to eliminate open defecation அப்படின்ற கொஸ்டின்ல வந்து C improve public health and foster culture of cleanliness அப்படின்னு பார்க்கிறோம். இந்தியாவில் திறந்த வழி மலம் கழிப்பது அப்படின்ற கேள்வியில வந்து நமக்கான ஆன்சர் வந்து சி வந்து சி வந்து பொது சுகாதாரத்தை மேம்படுத்தல் மற்றும் தூய்மை கலாச்சாரத்தை வளர்ப்பது அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி முப்பத்தி ஆறு வந்து ரூரல் அர்பன் மைக்ரேஷன் அப்படின்ற கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதுல வந்து ஆப்ஷன் வந்து ஏ ஒன் அண்ட் ஃபோர் அப்படின்னு பார்க்கிறோம். இன்கரெக்ட் எதுன்னு கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்ப பின்வரும் வட்டில் கிராமத்திலிருந்து நகரத்துக்கு இடம்பெயர்வு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஏ ஒன்று மற்றும் நான்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து நூத்தி முப்பத்தி ஏழு மைக்ரேஷன் அசசன்ல வந்து மைக்ரேஷன் ரீசன்ல வந்து மைக்ரேஷன் அப்படின்னு வருதுல. ஸோ அதுல வந்து C both A and R true அப்படின்னு பார்க்கிறோம். கூற்று ஏ காரணம் ஆர் அப்படின்னு கொடுத்தோம் இடப்பெயர்வு இடப்பெயர்வுன்னு ஆரம்பிக்கிறதுல வந்து நமக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் வந்து சரி அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்னு பார்க்கிறோம். குறிஞ்சி பேரட் அப்படின்னு பார்க்கிறோம். கரெக்ட்லி பேரட் வந்து. ஸோ அதுல வந்து ஆன்சர் வந்து டி ஒன்னு ரெண்டு அஞ்சு வந்து கரெக்டா பேரா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். பின்னொடல் எவை சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்றது எதுனா குறிஞ்சி கிளி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அதுல ஆன்சர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஃப்ரெண்ட் ஒன்னு ரெண்டு ஐந்து சரி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கு ஆப்ஷன் வந்து டி. அடுத்து நூத்தி முப்பத்தி ஒன்பது வந்து read the following assertion. Assertion A வந்து இன் எயிட்டீன் not one அப்படின்னு பார்க்கிறோம். ரீசன் வந்து இன் எயிட்டீன் not ஒன்ல ஆரம்பிக்குது. ஸோ ஆன்சர் வந்து C both A and R are true and R is the correct explanation of A அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். ஸோ பின்வரும் கூற்று காரணத்துல கூற்று வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு காரணம் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஆரம்பிக்கிற ஒரு கேள்வி. ஸோ அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சி வந்து. ஸோ சில என்ன இருக்கு அப்படின்னா கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி மற்றும் காரணம் ஆர் என்பது கூற்று ஏவிற்கான சரியான விளக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி நாற்பது திருக்குறள் is compilation அப்படின்றது வந்து ஆப்ஷன் டி ஜி போப் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நூத்தி நாற்பதாவது கேள்வி உன்னதமான தூய்மையான அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எது அப்படின்னா ஜி போப் வந்து சொல்லியிருக்காரு பார்க்கிறோம். ஆப்ஷன் வந்து டி வந்து. ஸோ அதற்கு அடுத்து நூத்தி நாற்பத்தி ஒன்னு வள்ளுவர் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து டி வந்து three one four five two அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். ஸோ சான்றமையின் இலக்கணம் வள்ளுவர் கூறுவது அப்படின்றது வந்து ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து டி மூணு ஒன்னு நாலு ஐந்து இரண்டு அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் இருப்பு முகம் ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கக்கூடிய அந்த கொஸ்டின்ல ஆன்சர் வந்து பி வந்து ஸோ மெட்டஃபர் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இருப்பு முகம் தெரித்த அப்படின்றது வந்து எந்த அணி அப்படின்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி உருவக அணி அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து நூத்தி நாற்பத்தி மூணு A B and C can separately maths question வந்து. ஸோ ஆன்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் ஆன்சர் வந்து சி ஆறு வந்து ஏ பி மற்றும் சி ஆகியோர் தனித்தனியாக ஒரு வேலை அப்படின்னா ஆன்சர் வந்து சி வந்து. அடுத்து maths question a square park அப்படின்னு ஒரு சதுர வடிவிலான பூங்கா அப்படின்றதுக்கான ஆன்சர் வந்து டி நூத்தி முப்பத்தாறு மீட்டர் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி நாற்பத்தி அஞ்சு a man spends rupees five hundred in buying அப்படின்னு பார்க்குறோம். ஒரு மனிதர் ரூபாய் ஐநூறுக்கு பன்னிரெண்டு மேசைகள் அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து பி டூ is ten அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி நாற்பத்தி ஆறு if L C M of A and A plus two அப்படின்றது தொடங்குதுல ஏ மற்றும் ஏ பிளஸ் டூ இவற்றின் மீப்போ மடங்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆன்சர் வந்து சி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து if A by B equal to four by five அப்படின்னு இருக்குல்ல, so A by B equal to four by five அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பி ஏ வந்து A sorry B seven by twenty five அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். அடுத்து the number three one one three one one அப்படின்னு சொல்லி போல இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஆன்சர் வந்து A neither divisible by three nor by eleven அப்படின்னு பார்க்குறோம். மூணு பதினொன்னு மூணு பதினொன்னு சொல்லி ஆரம்பிக்கல. ஸோ இந்த நம்பர் எடுத்தோம்னா three three one one three one one அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குங்க. ஏ மூணாலும் மீதி என்று வகுப்படாது, பதினோராலும் மீதி என்று வகுப்படாது அப்படின்னு தான் ஆன்சரா இருக்கு. நூத்தி நாற்பத்தி எட்டு. நூத்தி நாற்பத்தி ஒன்பது in a dice if is one is oppose opposite அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ C answer two is adjacent to three and six அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பகடையில் ஒண்ணுக்கு எதிரே நாலு கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து சி இரண்டானது மூன்று மற்றும் ஆறுக்கு அருகே உள்ளது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து நூத்தி ஐம்பதாவது கேள்வி மாடர்ன் மேன் ஆர் ஆரிஜினேட்டட் அப்படின்னு பார்க்குறோம். பீரியடு எப்போ வச்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி டூ is correct அப்படின்னு பார்க்குறோம். ஸோ புவியியல் கால அட்டவணையில பருவம் சிறுகாலம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி இரண்டு சரியானவை அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஒன்னு which are the following statement இருக்குல்ல, சில கார்பன் மோனாக்சைடு எமிஷன் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து C one two and three அப்படின்னு பார்க்கணும். ஸோ கார்பன் மோனாக்சைடு உமிழ்வுகள் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அதில் ஆப்ஷன் வந்து சி ஒன் டூ மற்றும் மூன்று அப்படின்னு பார்க்குறோம். ஒன்னு இரண்டு மற்றும் மூன்று. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்து choose the right statement about Malwa plateau பத்தி கேட்டிருக்காங்க வந்து. ஆன்சர் வந்து C two and three are correct அப்படின்னு பார்க்குறோம். மால்வா பீடபூமி பற்றி சரியானது அப்படின்னா ஆப்ஷன் வந்து சி இரண்டு மற்றும் மூன்று சரியானவை அப்படின்னு பார்க்குறோம். வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு ரீசன் அசெஷன் வந்து அசெஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏ பிசைட்ஸ் பீயிங் அப்படின்னு ஆரம்பிக்குது. ரீசன் வந்து he was one of the founders அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து C both A and R true அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ காரணம் மற்றும் கூற்று, கூற்று வந்து அரசியல் தலைவர் அப்படின்னு ஆரம்பிக்குது. காரணம் வந்து இவர் இந்திய சமுதாயத்தின் பார்க்குறோம். ஆன்சர் வந்து சி இரண்டு மற்றும் இரண்டும் கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் சரி அப்படின்னு பார்க்கிறோம். இரண்டும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி ஐம்பத்தி நாலு arrange the event chronological order கேட்டிருக்காங்க. கம்யூனல் அவார்டு பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ வகுப்புவாத தீர்வு அப்படின்னு ஆப்ஷன் வந்து C three two one four அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். அதுக்கு அடுத்து consider following pairs famous place region Bodh Gaya Baghelkhand அப்படின்னு பார்க்குறோம். மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் மேட்சா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு அஞ்சு மட்டும் தான் கரெக்ட். ஆப்ஷன் வந்து சி வந்து ஸோ புகழ்பெற்ற புத்கயா அண்ட் பாகல்கண்ட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆப்ஷன் வந்து சி வந்து ரெண்டு மற்றும் ஐந்து அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஆறு வந்து not correct கேட்டிருக்காங்க. President of India B president cannot held office beyond its term of five years அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் தொடர்பான பின்வரும் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஐந்து ஆண்டு கடந்து பிறகும் குடியரசுத் தலைவர் பதவி நீடிக்க இயலாது. ஆப்ஷன் வந்து பி வந்து. ஸோ அதுக்கு அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆர்டிகல் கேட்டிருக்காங்க, கவுன்சில் கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் டூ எயிட்டில அதை கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பி நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சட்டப்பிரிவு அப்படின்றது இருநூத்தி ஒன்பது ஆரம்பிக்குது. ஸோ ஆப்ஷன் வந்து பி நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். அடுத்து match the following acts year கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஆரம்பிக்கிற கேள்வியில் ஆப்ஷன் வந்து ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்ற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து ஏ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுல வந்து ஆப்ஷன் ஏ ஏ வந்து மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வந்து நித்தி ஆயோக் எஸ்டிசி இந்தியா இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரேங்க் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் வந்து சி வந்து ரெண்டு மூணு ஒன்னு நாலு அப்படின்னு பார்க்குறோம். நித்தி ஆயோக்கின் எஸ்டிசி இந்திய குறியீடு. ஸோ ஆப்ஷன் வந்து சி ரெண்டு மூணு ஒன்னு நாலு. அடுத்து நூத்தி அறுபது தமிழ்நாடு கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்டட் கலைஞர் மகளிர் உரிமை. ஸோ ஆப்ஷன் வந்து பி இரண்டு two and three two and four only sorry option B two and four only அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்து பெண்களின் நலனுக்காக தமிழக அரசு கலைஞர் அப்படின்றது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பி இரண்டு மற்றும் நான்கு மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி அறுபத்தி ஒன்னு objective of national agriculture market e NAM அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து D one two and three அப்படின்னு பார்க்குறோம். ஸோ தேசிய விவசாய சந்தை அப்படின்றது இருக்கு. ஸோ அதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டி ஒன் டூ மற்றும் ஒன்று இரண்டு மற்றும் மூன்று அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி அறுபத்தி ரெண்டு objectives of national skill development council அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து B two three and four அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். தேசிய திறன் மேம்பாட்டு கழகம் அப்படின்னா ஆப்ஷன் பி இரண்டு மூன்று மற்றும் நான்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி அறுபத்தி மூணு the ceiling limit per individual அப்படின்றது கொஸ்டின் ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். இரண்டு லட்சம். நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுல இரண்டு லட்சம் வந்து இந்த Central Institute of Classical Tamil அப்படின்றதுக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்கான ஆன்சர் வந்து டி பெரும்பாக்கம், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் பெரும்பாக்கம். ஆன்சர் வந்து டி வந்து. நூத்தி அறுபத்தி ஐந்து சிம்பிள் ஆஃப் ஊவிங் அப்படின்ற கொஸ்டின் மேட்ச் the following இருக்கு. ஸோ அதுக்கான ஆன்சர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் ஆப்ஷன் வந்து D one four three two வந்து. ஸோ ஆதரவு தேடுதலின் சின்னம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மேட்ச்ல வந்து நமக்கு ஆன்சர் வந்து ஒன் ஃபோர் த்ரீ டூ வந்து. நூத்தி அறுபத்தி ஆறு வந்து கோபால் நாயக் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுல வந்து பி வந்து ரெண்டு டூ அண்ட் த்ரீ ஒன்லி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ கோபால நாயக் அப்படின்றது ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பி டூ அண்ட் த்ரீ இரண்டு மற்றும் மூன்று அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதான் இன்கரெக்ட் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து whose duties are implicitly taught in Thirukkural அப்படின்னு பார்க்குறோம். சி வந்து சிட்டிசன்ஸ் வந்து திருக்குறள் யாருடைய கடமைகள் அப்படின்னா சி குடிமக்கள் கடமைகள் அப்படிங்கிறோம். அடுத்து what according to நூத்தி இருபத்தி எட்டு Valluvar is actually possessed. So அதுல வந்து ஆப்ஷன் ஏ மோட்டிவேட்டட் அப்படிங்கிறோம். உடையவர்கள் என்பவர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் யாரை சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து ஏ வந்து ஸோ ஊக்கம் உடையவர் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து நூத்தி அறுபத்தி ஒன்பது மேட்ச் the following வந்து தலை தலை சங்க புலவனார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து மேட்ச் the following ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து டி ரெண்டு ஒன்று நாலு மூணு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ தலைச்சங்க புலவனார் தம்முல் தம்முல் அப்படின்னு ஆரம்பிக்கல, ஆப்ஷன் வந்து டி ரெண்டு ஒன்று நாலு மூணு.
அடுத்து diameter of a sphere is eight centimetre அப்படின்னு மேக்ஸ் கேள்வி, மேக்ஸ் கொஸ்டின் வந்து எயிட் சென்டிமீட்டர் விட்டமுள்ள கோளமானது ஆப்ஷன் வந்து பி முப்பத்தேழு புள்ளி ஒன்பது மீட்டர் அப்படின்னு பார்க்குறோம். A sum of money becomes rupees thirteen thousand three eighty அப்படின்றது ஆப்ஷன் வந்து D rupees eight eight thousand nine twenty அப்படின்னு பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையானது கூட்டு வட்டி முறையில் அப்படின்னு பார்க்கணும். ஆப்ஷன் வந்து டி ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். அடுத்து நூத்தி எழுபத்தி ரெண்டு A B and C start the same direction. Answer வந்து சி நாற்பத்தி ஆறு forty six minutes twelve seconds வந்து ஏ பி மற்றும் சி ஆகியோர் ஒரே திசையில் தொடங்கினால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி நாற்பத்தாறு நிமிடங்கள் பன்னிரெண்டு வினாடிகள் அப்படிங்கிறோம். அடுத்து ஃபைண்ட் the next term வந்து sixty four thirty two forty eight one twenty அப்படின்றதுல பி வந்து option B thousand eight ninety அப்படிங்கிறோம். அடுத்த உறுப்பு அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு நூத்தி இருபதுல ஆப்ஷன் வந்து பி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு வந்து டைரக்ஷன் ஆல்பபெட்ஸ் சிம்பிள்ஸ் அப்படின்றதுல வந்து நமக்கு ஆன்சர் வந்து டி ஒன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்கள் எழுத்துக்கள் அப்படின்னா ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து டி ஒன்று அப்படிங்கிறோம். நூத்தி எழுபத்தஞ்சு there are nine colour boxes answer வந்து ஏ பிங்க் அண்ட் கிரீன் அப்படிங்கிறோம். ஒன்பது வண்ண பெட்டிகள் சிவப்பு கருப்பு அப்படின்னா ஆன்சர் வந்து ஏ இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை வந்து. அடுத்து நூத்தி எழுபத்தி ஆறு if stands for addition அப்படின்னா வந்து ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து D two down arrow five and left side arrow and six right side arrow and two அப்படின்றது north east direction and six அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ ஆப்ஷன் வந்து டி வந்து டில வந்து என்னன்னா ரெண்டு அந்த அம்புக்குறி வந்து கீழ் நோக்கியும், அடுத்து ஐந்து அம்புக்குறி வந்து இடது பக்கமா, ஆறு அம்புக்குறி வலது பக்கமா, இரண்டு அப்புறம் வடகிழக்கு திசையில அம்புக்குறி இருக்கு அண்ட் ஆறு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதான் ஆன்சர் வந்து. அடுத்து நூத்தி எழுபத்தி ஏழு one of the following mismatch அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆன்சர் வந்து ஏ த்ரீ ஒன்லி அப்படின்னு பார்க்குறோம். டவுன் சிண்ட்ரோம் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து ஸோ டவுன் குறைபாட்டு நோய் அப்படின்னா ஆப்ஷன் வந்து ஏ மூன்று மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்து நூத்தி எழுபத்தெட்டு மேட்ச் the following வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இருக்குல்ல, ஸோ அது லிஸ்ட் ஒன் லிஸ்ட் டூ கொடுத்துருக்காங்க. எஸ்டிஜி சிக்ஸ் அப்படின்னு ஆரம்பிக்கல. ஸோ அதுல வந்து ஆன்சர் ஆன்சர் வந்து டி மூணு நாலு ரெண்டு ஒன்னு அப்படின்னு பார்க்குறோம். த்ரீ ஃபோர் டூ ஒன் வந்து ஸோ நிலையான வளர்ச்சி இலக்கு அப்படின்னு ஆரம்பிக்கலாம் ஆறுன்னு சொல்லிட்டு அதுல வந்து மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் வந்து டி வந்து. ஸோ அடுத்து நூத்தி எழுபத்தி ஒன்பது தீன் தீன் இலாகி அப்படின்றது is R correct அப்படின்னு பார்க்குறோம். சி வந்து டு எஸ்டாப்ளிஷ் நேஷனல் ரிலீஜன் அப்படின்னு பார்க்குறோம். கீழ்காணப்பட்ட தீன் இலாகி பற்றி உண்மையான கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி முஸ்லீம்கள் மற்றும் இந்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய மதமாக நிறுவ வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து நூத்தி எண்பது டேஷ் பிளேட் எக்ஸ்போஸ்டு அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து பி வந்து திருவிழங்காடு பிளேட் வந்து சோழ அரசி வானமாம தேவி அப்படின்னா கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி திருவிழங்காடு பட்டயம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி எண்பத்தி ஒன்னு மேட்ச் the following வந்து கேட்டிருக்காங்க. பாரதியார்ல ஆரம்பிக்கக்கூடியது. அதுல வந்து ஆப்ஷன் வந்து சி மூணு நாலு ஒன்னு ரெண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பொறுத்துக்க பாரதியார் வந்து ஆப்ஷன் வந்து சி மூணு நாலு ரெண்டு ஒன்னு சாரி மூணு நாலு ஒன்னு ரெண்டு வந்து ஆப்ஷன் வந்து சி. அடுத்து நூத்தி எண்பத்தி ரெண்டு காலம் பிஏபி தீம் இயர் கொடுத்துருக்காங்க. ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படின்னு ஆப்ஷன் வந்து பி மூணு நாலு ரெண்டு ஒன்னு அப்படின்னு பார்க்கணும். கீழ்கண்ட வரிசை அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அதுல வந்து ஆப்ஷன் வந்து பிஆர் இருக்கு மூணு நாலு ரெண்டு ஒன்னு வந்து. அடுத்து நூத்தி எண்பத்தி மூணு assertion reason constitution of India அப்படின்னு ஜுடிஷியரி ஆஸ் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து C A is false R is true அப்படின்னு பார்க்குறோம். நூத்தி எண்பத்தி மூணு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் அது வந்து கூற்று, காரணம் வந்து நீதித்துறையானது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஆன்சர் வந்து சி, ஏ ஆனது தவறு, ஆர் ஆனது சரி அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஓகேவா? அடுத்து நூத்தி எண்பத்தி நாலு find out which are the following parts அப்படின்னு பார்க்கிறோம். சி வந்து Prakash Singh case two thousand six judicial reforms, அதான் ஆன்சர் வந்து. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டு பொருத்தமற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி வந்து பிரகாஷ் சிங் வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு நீதித்துறை சீர்திருத்தம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி எண்பத்தஞ்சு no man shall be taken, இது வந்து ஆப்ஷன் வந்து சி மேக்னா கர்த்தா அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ நாட்டின் அடிப்படை சட்டத்தின்படி அப்படின்னு பார்க்கிறோம். தொடங்கக்கூடிய கேள்வி ஆப்ஷன் சி மகா சாசனம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி எண்பத்தி ஆறு அசசன் ரீசன்ல ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் அசசன் ரீசன் வந்து the infection of AIDS அப்படின்னு வருது. ஆப்ஷன் வந்து C both A and R are true and R is not correct explanation of the A அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ கூற்று வந்து ஹெச்ஐவி தொற்று பெரும்பாலும் அப்படின்னு ஆரம்பிக்குது. காரணம் வந்து ரத்தமற்ற ரத்த மாற்ற நோயாளிகளுக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஆப்ஷன் வந்து சி கூற்று ஏ மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் ஆர் வந்து கூற்று ஏவுக்கான சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நூத்தி எண்பத்தி ஏழு assertion A women's empowerment is cornerstone அப்படின்னு பார்க்கிறோம். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவிங் பேரியர்ஸ் அப்படின்னு பார்க்கிறோம். ஆப்ஷன் வந்து C both A and R are correct true and R is the correct explanation of A அப்படின்னு பார்க்கிறோம். நூத்தி எண்பத்தி ஏழுக்கு பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்னு கூற்று, காரணம் வந்து பொருளாதாரத்தில் பெண்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி, மேலும் காரணம் ஆர் கூற்று ஏவுக்கான சரியான விளக்கமாகும் அப்படின்னு பார்க்கிறோம். நூத்தி எண்பத்தி எட்டு tax incentives for start up companies அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது வந்து ஆப்ஷன் வந்து ஏ ஃபினான்ஸ் ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் வந்து ஒன் எயிட்டி செவன், ஒரு நிமிஷம். ஒன் எயிட்டி மட்டும் நான் திருப்பி சொல்றேன், அந்த கொஸ்டின் மட்டும் மறைஞ்சிருச்சு. ஒன் எயிட்டி நைன் வந்து the major renewable energy source in Tamil Nadu வந்து ஏ விண்டுமில் அப்படின்னு பார்க்குறோம். தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ காற்றாலை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து which of the following is incorrectly paired, Coimbatore அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் வந்து ஆன்சர் வந்து டி மூன்று மற்றும் நான்கு த்ரீ அண்ட் ஃபோர் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கோயம்புத்தூர் தொடங்கக்கூடியது த்ரீ அண்ட் ஃபோர் அப்படின்னு பார்க்குறோம். ஆன்சர் வந்து டி வந்து. ஸோ அதுக்கு அடுத்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வந்து காவிரிப்பாக்கம் காவிரிப்பாக்கம் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு பார்க்குறோம். ஆன்சர் வந்து சி ரெண்டு மூணு two two three and four are correct அப்படின்னு பார்க்குறோம். சரியான பொருத்துக்கள் அப்படின்னு பார்க்குறோம். காவிரிப்பாக்கம் கல்வெட்டு அப்படின்றது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டூ த்ரீ ஆப்ஷன் வந்து சி ரெண்டு மூன்று மற்றும் நான்கு சரி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வந்து anti non cooperation sir anti non cooperation league அப்படின்றது வந்து ஆப்ஷன் வந்து பி ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து மதராஸ் மாகாணத்தில் ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு அந்த ஆப்ஷன் அந்த அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி நீதி கட்சி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி தொண்ணூத்தி மூணு Thirukkural was translated in Hindi அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து பி ஒன் த்ரீ ஒன்லி அப்படின்னு. சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் வந்து பி ஒன் ஒன்று மூன்று மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூத்தி தொண்ணூத்தி நாலு assertion A all opinions are here reason வந்து பார்த்தீங்கன்னா மெனி ஆஃப் திருவள்ளுவர்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து C both A and R are true and R is the correct explanation of A அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஏ கொஸ்டின் என்னன்னா எல்லா பொருளும் இதன் பால் உள்ள அப்படின்னு கூற்று. காரணம் வந்து திருவள்ளுவரின் கருத்துக்களில் பலர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும் அப்படிங்கிறோம். அடுத்து நூத்தி தொண்ணூத்தி ஐந்து choose the right matches of following அப்படின்னு பார்க்குறோம். சங்கம் பீரியட் காயின்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். தர்மபுரி அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ அதில் வந்து ஆன்சர் வந்து A one one and two are correct அப்படின்னு பார்க்குறோம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் சங்ககால காசுகள் கிடைத்துள்ள இடங்கள் தர்மபுரி அப்படின்னு தொடங்குது. ஸோ அதில் வந்து ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஆப்ஷன் ஏ அப்படின்னு பார்க்குறோம். நூத்தி தொண்ணூத்தி ஆறு A borrows rupees sixty thousand அப்படின்னு பார்க்குறோம். தமிழில் வந்து தனி வட்டியில் ஏ என்பவர் ரூபாய் பதினாறாயிரம் தொகை அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் வந்து சி பதினாறு ரெண்டு பை மூணு இயர்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஆண்டுகள் பதினாறு ரெண்டு பை மூன்று ஆண்டுகள் ஆப்ஷன் சி வந்து. நூத்தி தொண்ணூத்தி ஏழு டூ நம்பர்ஸ் are இந்த ரேஷியோ வந்து இரு எண்கள் ஃபிஃப்டீன் is eleven என்ற விகிதத்தில் அப்படின்னு அந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் வந்து B one ninety five and one forty three B நூத்தி தொண்ணூத்தஞ்சு மற்றும் நூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு பார்க்குறோம். The least number of square tiles so option வந்து பி எயிட் ஃபோர்டீன் அப்படின்னு பார்க்குறோம். ஃபிஃப்டீன் மீட்டர் செவன்டீன் சென்டிமீட்டர் நீளமுள்ள அப்படின்னு தொடங்கக்கூடிய கேள்விக்கு ஆன்சர் வந்து பி எயிட் எட்நூத்தி பதினாலு அப்படிங்கிறோம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது P is elder than Q அப்படின்னு ஆப்ஷன் வந்து சி கியூ வந்து பி என்பவர் கியூவை விட பெரியவர். அது அந்த அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சி கியூ அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இரநூறு if A one B two அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ அப்படி அந்த அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சி பி வந்து இ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஏ வந்து நம்ம ஏ ஒன்று பி பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படின்னு ஆரம்பிக்கலாம். ஆப்ஷன் வந்து சி அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஸோ பிஇ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம பொது அறிவு மற்றும் மேக்ஸ் அப்படின்றது நம்ம ஹண்ட்ரட் கொஸ்டின் அப்படின்னு கம்ப்ளீட் பண்ணியாச்சு வந்து. ஸோ நம்ம கம்பேர் பண்ணும்போது மேக்ஸ் அப்படின்றது டஃபாக தான் இருந்தது, டைம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கிறோம். ஸோ அதே நேரத்தில் ஜிகே அப்படின்றது நம்ம குரூப் பண்ண கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியான ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுக்கான கட் ஆஃப் அப்படின்றத வந்து நம்ம எப்போ சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு, நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு உங்களுக்கான லைவ் இருக்கு. ஸோ அந்த லைவ்ல கட் ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நம்ம போட்டிருக்க ஆன்சர் கீ பேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய மா கொஸ்டின்ஸ் எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத நீங்கள் கூகுள் கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. ஸோ ஃபில்அப் பண்ணுங்க. அப்படி ஃபில்அப் பண்ணீங்கன்னா கட் ஆஃப் அப்படின்னு போடுறதுக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்குற ஃப்ரெண்டு. ஸோ அதே மாதிரி நாளைக்கு நம்ம எக்ஸாக்டாக பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேட்டகரிஸ்க்கும் எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும் அப்படின்றத நம்ம நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் நாளை சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம பிசிஎம் பேட்ச் வந்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான பேட்ச் இன்ட்ரடக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்க. அண்ட் சயின்ஸ்ல நம்ம இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின்ஸ் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ group one, group four and group two two A எக்ஸாம்ல கேட்ட சயின்ஸ் கொஸ்டின் நம்ம புக்ல இருந்து எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல போறோம். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து and group one and group four எக்ஸாம்ஸ்ல maximum question reflect ஆயிருக்கு. கண்டிப்பா நம்மளுடைய புக்கு, நம்ம கிளாஸ் அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நம்மளுடைய பிசிஎம் பேட்ச் நாளைக்கு ஈவினிங் சாயந்தரம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி மெயின்ஸ்க்கான ஃபவுண்டேஷன், குரூப் ஒன் மெயின்ஸ்க்கான ஃபவுண்டேஷன் நாளைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம லெவன் டு ஒன் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்டு. ஸோ நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. And group two two A மெயின்ஸ்க்கான admissions அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது நெக்ஸ்ட் சண்டே உங்களுக்கான இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் இருக்க போது. ஸோ அதுக்கான லிங்க் கூகுள் மீட் லிங்க் உங்களுக்கு கொடுத்துரும். நீங்கள் அங்கே வந்து அட்டன் பண்ணுங்க. அண்ட் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்ல உங்களுக்கு டீட்டெயிலான ஸ்ட்ராட்டஜி அண்ட் ஸ்டடி பிளான் அப்படின்றது கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்டு. All the best. அடுத்த லைவ்ல உங்களுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான ஆன்சர் கீ மேம் வந்து சொல்லுவாங்க. அதையும் போட்டுட்டு கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க. அண்ட் ஃபில்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் அப்படின்றது வந்து நம்ம குரூப் டூ டூ ஏக்கு எவ்வளோ மா எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அண்ட் எவ்வளோ எடுத்தால் நம்ம வந்து மெயின்ஸ் எழுதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத நம்ம நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக லைவ்ல அட்டன் பண்ணுங்க. Okay friend, all the best.